ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நடிச்சேன்னா கட்சி ஆரம்பிச்சிருப்பேன் ஆரம்பிக்கல இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் மனதை ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாற்பது நாளுக்கு பிரச்சாரம் செஞ்சேன் இன்னைக்கு ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் அதற்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு இரு தரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த தேர்தல் நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக கூறுகிறோம் நன்றி அதான் தெளிவாக பேசுவது இரண்டு நாட்களுக்கு பிறகு கேட்டு கால் வெரி ஹாப்பி உங்களெல்லாம் சந்திப்பது மகிழ்ச்சி மீண்டும் பாரத பிரமராக மோடி அவர்கள் வருவதற்கு கடுமையாக உழைப்போம் வாய்ப்பு தருவதுதான் ஜனநாயகம் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது எங்க நிக்க வச்சாலும் வெற்றி பெற மக்கள் நினைக்கிறேன் சொல்றேன் அது வந்து கலந்து பேசி அவங்க சொல்லுவாங்க எனக்கே தெரியாது எனக்கே தெரியும் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அன்றே நினைச்சேன் கட்சி ஆரம்பிச்சிருப்பேன் நான் கட்சி ஆரம்பிக்கல இந்த ஆட்சி சரியாக இல்லை என்று மக்கள் மனிதரை ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் நாற்பது நாளுக்கு பிரச்சாரம் செஞ்சேன் சேம் தட் ஒன்ஸ் மோடி ஆஃப் அது வந்து மேட்டர் டு மீ அம் வெரி ஒன் இன்னைக்கு மோடி ரூல் எனக்கு அதை பத்திலாம் எனக்கு இந்த கூட்டணி சரியாக செயல்படும் நம்பிக்கையோடு தமிழக மக்கள் கட்சி தலைவர் திரு தரஸ்குமார் அவர்கள் பாஜக கட்சியில் இணைவதாக அறிவித்துள்ளார் இவர் இதற்கு முன்னர் திருநெல்வேலி மாவட்டத்தில் போட்டியிடுவதாக கூறப்பட்ட நிலையில் இன்று அவர் திடீரென இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார்